ஹாய் ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான வேறு லெவல் ஜாப்க்கான வீடியோ தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். அதாவது வந்துட்டு ரயில்வே டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நோட்டிஃபிகேஷனுக்கான வீடியோ தான். இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வேகன்சி எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எட்டாயிரத்துக்கும் அதிகமான வேகன்சி கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப்க்கு வந்துட்டு இன்டர்வியூ இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சேலரி இல்லாமல் எவ்வளோன்னு கேட்டிங்க அப்படின்னா ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட் அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லியிருக்காங்க. எப்படி வந்துட்டு அப்ளை பண்ணணும்னு கேட்டிங்க அப்படின்னா ஆன்லைன் மோடில் தான் வந்துட்டு அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஆன்லைன்லையுமே அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் வந்துட்டு என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா தேர்ட்டீன்த் அக்டோபர் அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இதில் வேறு என்னெல்லாம் டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து வீடியோ பொறுத்து எனக்கு ரொம்பவே மோட்டிவாக இருக்கும். இதுதான் கைஸ் இந்த ஜாப்க்கான ஒரு டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன். இந்த நோட்டிஃபிகேஷனுக்கான link, website link, apply link எல்லாமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு எங்கேருந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா Government of India, Ministry of Railway, Railway Recruitment Board அப்படிங்கிறதுல வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கிராஜுவேட், அதாவது வந்துட்டு டிகிரி கம்ப்ளீட் பண்ணவங்களுக்கான ஒரு ஜாப். சரிங்களா? அதாவது என்டிபிசி அப்படின்னு சொல்லக்கூடிய நான் டெக்னிக்கல் பாப்புலர் கேட்டகரியில் வரக்கூடிய ஒரு ஜாப் தான். இந்த ஜாப்க்கு வந்துட்டு எப்போ வந்துட்டு நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா தேர்ட்டீன்த்து செப்டம்பரில் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ஃபோர்டீன்த்து செப்டம்பரில் வந்துட்டு ஓப்பனிங் ஆகிடுச்சு. க்ளோசிங்ஸ் எல்லாமே வந்துட்டு எப்போ அப்படின்னா தேர்ட்டீன்த் அக்டோபர் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்க்கான அப் அப்ளிகேஷன் ஃபீஸை நீங்கள் வந்துட்டு ஃபீ பே பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்துட்டு எப்போ அப்படின்னா ஃபோர்டீன்த்து டு ஃபிஃப்டீன்த் அக்டோபர் அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லிட்டாங்க. சரிங்களா? இன்கேஸ் அப்ளிகேஷன்ஸில் கரெக்ஷன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அது சிக்ஸ்டீன்த்து டு டுவெண்ட்டி ஃபிஃப்த் அக்டோபருக்குள்ளே நீங்கள் வந்துட்டு கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதில் வந்துட்டு நிறைய கேட்டகரியில் வந்துட்டு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. என்னென்ன கேட்டகரி அப்படின்னா chief commercial cum ticket supervisor, station master, good goods train manage manager, junior account assistant cum typist, next வந்துட்டு சீனியர் கிளர்க் கம் டைப்பிஸ்ட். இந்த மாதிரி கேட்டகரியில் வந்துட்டு உங்களுக்கு வேகன்சிஸ் எல்லாமே வந்துட்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ வந்துட்டு டீட்டெயில் ஆஃப் வேகன்சி வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு மினிமம் ஏஜ் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா எயிட்டீன் சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் வந்துட்டு தேர்ட்டி சிக்ஸ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ரிலாக்ஸேஷன்ஸ் இல்லாமல் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா chief commercial cum ticket supervisor. இது வந்துட்டு எல்லாமே என்ன லெவலில் வருதுன்னா லெவல் சிக்ஸ் வரக்கூடிய ஒரு ஜாப்பு. இதில் வந்துட்டு சேலரி வந்துட்டு எவ்வளோ சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஸ்டேஷன் மாஸ்டருக்கும் டிக்கெட் சூப்பர்வைசருக்கும் thirty five thousand four hundred அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டும் வந்துட்டு என்ன அப்படிங்கிறத வந்துட்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சூப்பர்வைசருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு வேக்கன்சி இருக்குது. மாஸ்டருக்கு, ஸ்டேஷன் மாஸ்டருக்கு வந்துட்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு வேக்கன்சி இருக்குது. குட் ட்ரெயின் மேனேஜ் மேனேஜருக்கு வந்துட்டு சேலரி வந்துட்டு எவ்வளோ சொல்லியிருக்காங்க அப்படின்னா twenty nine thousand two hundred சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் வந்துட்டு அக்கௌண்ட் அசிஸ்டண்ட்டுக்கும் சீனியர் கிளர்க்குக்கும் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இதில் வேகன்சிஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. ஓவராலாக வந்துட்டு எட்டாயிரத்தி நூற்றி பதிமூணு வேகன்சி வந்துட்டு கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட்டு இதில் நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி க்ளோசிங் டேட்ஸ் எல்லாமே வந்துட்டு தேர்ட்டீன்த் அக்டோபர் அப்படிங்கிறத வந்துட்டு கொடுத்துட்டாங்க. அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லிட்டாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் இதுலக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் வந்துட்டு எப்படி இருக்க போகுது அப்படின்னா உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாமினேஷன், அதாவது வந்துட்டு சாரி சிபிடி டைப்பில் வந்துட்டு எக்ஸாமினேஷன் இருக்குது. ரெண்டு லெவலில் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. Two two stage computer based அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் டைப்பிங் ஸ்கில்ஸ் எல்லாமே வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்துட்டு ஒரு சில இதுக்கு வந்துட்டு ரெண்டு ஸ்டேஜ் இருக்குது. என்ன அப்படின்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெ ஆப்டிடியூட் டெஸ்ட் வந்துட்டு யார் யாருக்கு சொல்லியிருக்காங்கன்னா ஸ்டேஷன் மாஸ்டருக்கு சொல்லியிருக்காங்க. Typing skill test for senior clerk, tie next வந்துட்டு ஜூனியர் அக்கௌண்ட் அசிஸ்டண்ட்டுக்கு எல்லாமே வந்துட்டு டைப்பிஸ்ட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்துட்டு good train மே train manager, senior commercial cum ticket சூப்பர்வைசருக்கு எல்லாமே வந்துட்டு two stages of C B T test அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், மெடிக்கல் எக்ஸாமினேஷன்ஸ் எல்லாமே இருக்கும் அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு இதில் வந்துட்டு உங்களுக்கு நெகட்டிவ் மார்க்ஸ் எல்லாமே வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஒன் பை தேர்ட் அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லிட்டாங்க. ஸோ ரொம்பவே கேர்ஃபுல்லாக வந்துட்டு அட்டன் பண்ணுங்கள். அடுத்து சில ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? உங்களுக்கு வேக்கன்சி டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துட்டு அனக்ஷர் ஏல வந்துட்டு இருக்கிறதா வந்துட்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்து மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்காங்க மெடிக்கல் டெஸ்ட்டுக்கு. அடுத்து வந்துட்டு ஏஜ் லிமிட் வந்துட்டு என்ன அப்படிங்கிறத வந்துட்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஓபிசிக்கு எல்லாத்துக்கும் வந்துட்டு எவ்வளோ அப்படிங்கிறத வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ரிலாக்ஸேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஓபிசிக்கு த்ரீ இயர்ஸ், எஸ்சிஎஸ்டிக்கு ஃபைவ் இயர்ஸ், அதே மாதிரி எக்ஸ் சர்வீஸ் மேன், பிடபிள்யூபிடி எல்லாத்துக்குமே வந்துட்டு உங்களுக்கு ஏஜ் லிமிட் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்து எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு அனக்ஷர் ஏல வந்துட்டு இருக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்துட்டு எக்ஸாமினேஷன் ஃபீஸு. இந்த எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா S C, S T, female, P W B D, transgender, ex service man, minority communities இவங்களுக்கு எல்லாமே வந்துட்டு டூ ஃபிஃப்டி ருபீஸ் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இந்த டூ ஃபிஃப்டி வந்துட்டு ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. எப்போ அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் ஆஃப் சிபிடியை வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணும்போது ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அதர்ஸுக்கு எல்லாமே ஃபைவ் ஹண்ட்ரட் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அதுலேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸை வந்துட்டு உங்களுக்கு first stage of C B T complete ஆனதுக்கப்புறம் ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. சரிங்களா? பேமெண்ட் எல்லாமே வந்துட்டு ஆன்லைன் மோட் அப்படிங்கிறதே வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கான க்ளோசிங் டேட் வந்துட்டு ஃபிஃப்டீன்த் அக்டோபரோட வந்துட்டு உங்களுக்கு க்ளோஸ் ஆகுது. சரிங்களா? ரிசர்வேஷன் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதையுமே செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்கள் சிபிடிக்கான சிலபஸ் சொல்லியிருக்காங்க. என்ன டியூரேஷன் அப்படின்னா நைன்ட்டி மினிட்ஸ் சொல்லியிருக்காங்க. அதில் வந்துட்டு என்னென்ன இருக்கும் அப்படின்னா அவ general awareness, mathematics, intelligence and reasoning எல்லாமே வந்துட்டு ஹண்ட்ரட் கொஷின்ஸ்க்கு வந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா?
இதில் வந்துட்டு ஆல்ரெடி சொன்ன மாதிரி நெகட்டிவ் மார்க்ஸ் வந்துட்டு இருக்குது. அதே மாதிரி அதுக்கான சிலபஸ்லாமும் இங்கே வந்துட்டு கொடுத்துருக்காங்க. மேத்தமெட்டிக்ஸ்க்கு, ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ்க்கு, ஜென்ரல் அவேர்னஸ்க்கு அதுவும் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு செகண்ட் ஸ்டேஜ் ஆஃப் சிபிடியில் வந்துட்டு என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேம் வந்து general awareness, mathematics, reasoning, intelligence எல்லாமே வந்துட்டு இருக்குது. டோட்டலாக ஒன் டுவெண்ட்டி கொஷின்ஸ் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கான சிலபஸ்மே வந்துட்டு உங்களுக்கு கீழே இங்கே கொடுத்துருக்காங்க. அதை வந்துட்டு கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து அதை கிளியர் பண்ணி வரவங்களுக்கு டைப்பிங் எல்லாமே வந்துட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த டைப்பிங் வந்துட்டு உங்களுக்கு யார் யாருக்கு வந்துட்டு இருக்கும் அப்படின்னா இந்த டிக்கெட் சூப்பர்வைசர் இவங்களுக்கெல்லாமே வந்துட்டு இருக்கும். சாரி வந்துட்டு senior clerk cum typist, junior அக்கௌண்டண்ட்டுக்கு வந்துட்டு உங்களுக்கு டைப்பிஸ்ட் வந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? எப்படி வந்துட்டு அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அவங்க கேட்டிருக்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் வந்துட்டு ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது என்னென்ன வந்துட்டு கேபியில் இருக்கணும் அப்படிங்கிறதையும் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அதையுமே வந்துட்டு நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் சிக்னேச்சர்லாம் வந்துட்டு எப்படி வந்துட்டு ஸ்கேன் பண்ணி இருக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அதையுமே வந்துட்டு பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ticket supervisor, station master, goods train manager இவங்களுக்கெல்லாமே வந்துட்டு வெறும் கிராஜுவேட் இருந்தால் வந்துட்டு போதும். ஓகேங்களா? ஏதாவது ஒரு டிசிப்ளினில் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா போதும். அதே மாதிரி வந்துட்டு ஜூனியர் அக்கௌண்ட் அசிஸ்டண்ட்டுக்கும் சீனியர் கிளர்க்கும் வந்துட்டு அடிஷ்னலாக உங்களுக்கு டைப்பிஸ்ட் வந்துட்டு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அது வந்துட்டு உங்களுக்கு டைப்பிங் வந்துட்டு இங்கிலீஷில் வந்துட்டு ப்ரொஃபிஷியன்சியாக வந்துட்டு உங்களுக்கு இருக்கணும் அப்படிங்கிறத வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்துட்டு உங்களுக்கு வேக்கன்சி வந்துட்டு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது டீட்டெயில்ஸ் எல்லாமும் இங்கே வந்துட்டு உங்களுக்கு செப்பரேட்டாக வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அதையுமே வந்துட்டு கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. நம்ம சென்னை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு டோட்டலாக வந்துட்டு நானூற்றி முப்பத்தி ஆறு வேக்கன்சி வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அதுலேயுமே வந்துட்டு கம்யூனிட்டி வைஸ் வந்துட்டு எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படிங்கிறதையும் செப்பரேட்டாக வந்துட்டு கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? இதெல்லாமே நீங்கள் வந்துட்டு கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் கைஸ் இந்த ஜாப்க்கான ஒரு டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன். யாரெல்லாம் வந்துட்டு எலிஜிபிளாக இருக்கீங்களோ கண்டிப்பாக வந்துட்டு அப்ளை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.